ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. மாசி மாதம் பங்குனி மாதம்னாவே நம்ம பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா கோயில் விழாக்கள், கோயில் தேர் திருவிழா, தேர் இழுத்தல் இந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய திருவிழாக்கள் வரும். அந்த மாதிரியான திருவிழா தான் இப்போ வந்து தீர்த்தமலைன்றது வந்து அரூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் வந்து தீர்த்தமலை இருக்குது. தீர்த்தமலையில் பார்த்திங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் அப்படின்ற ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அங்கே எடுக்கப்பட்ட வீடியோ தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். நல்லபடியாக தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவுடைய சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
பாப்பாவோட மூமெண்ட்ஸை பார்க்கலாம்
போன உடனே பார்த்தீங்கன்னா வான வேடிக்கைகள்லாம் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நம்ம பாப்பா வந்து வான வேடிக்கைகள்லாம் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் அந்த எழுத்துக்கு லைட் செட்டிங்கெல்லாம் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு.
அடுத்ததாக
பார்த்தீங்கன்னா கோயில் சரியான கூட்டம். இப்போ தேர் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி எங்களாலாம் வந்து உள்ளவே வந்து போக முடியல. அந்த அளவுக்கான கூட்டம். இவ்வளோ கூட்டம்ன்ட்டு நானும் பாப்பாவாக இருக்கட்டும் யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்துச்சு. எப்படா வெளியே வந்துருவோன்னு இருந்துச்சு. அதுலேயுமே வந்து நம்ம பப்பு வந்து ரொம்பவே விளையாடிட்டு ரொம்பவே இதாக இருந்தா, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். ஈவினிங் ஆயிடுச்சு. சரி, ஈவினிங் ஆனதுக்கப்புறம் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூட்டம் குறைய ஸ்டார்ட் பண்ணோடனே சரி கோயிலுக்குள்ளே போயிட்டு தீர்த்தகிரீஸ்வரரை நல்லா வழிபட்டுடலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு தீர்த்தகிரீஸ்வரரை நல்லாவே வந்து வழிபட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா வந்து கோயில் பூசாரிக்கிட்டெல்லாம் வந்து ஊதுபத்தி கற்பூரம் நம்ம எல்லாருமே வந்து கொடுப்போம். அவள் கொடுக்கவே மாட்டேன்ட்டா. அவளே வந்து டேரெக்டாக தீர்த்தகிரீஸ்வரரை வந்து நான் தரிசனம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஊதுபத்தியை கையில் எடுத்துட்டாங்க. கொடுக்கவே இல்லை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டத்துலலாம் வந்து அமைதியாக நல்ல புள்ள மாதிரி இருந்துட்டு கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம பாப்பாவுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. எப்படியோ ஒரு வழியாக நல்லபடியாக வந்து தீர்த்தகிரீஸ்வரரை நல்லா வந்து வழிபட்டுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பப்பு தான். நம்ம பப்புவுடைய அவுட்ஃபிட் ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய பிளேயிங் ஏரியாவுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலெல்லாம் வந்து உட்கார வைக்கிறதுக்கே நம்ம பாப்பா வந்து அவ்வளோ ஒரு பயமாக இருந்துச்சு. ஆனால் வந்து அவளாம் வந்து இதெல்லாம் என்னம்மா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவள் தைரியமாக வந்து உக்காந்துட்டு இருந்தா. தலை சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தோம். ஆனால் பாருங்கள் எவ்வளோ ஒரு தைரியமாக விளையாடிட்டு உக்காந்துட்டு வரான்னு சொல்லிட்டு. அதுவும் எங்களெல்லாம் வந்து சுத்தமாகவே அவள் கவனிக்கவே இல்லை. அவள் பாட்டுக்கு அவள் ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தா. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து சின்ன வயசில் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வந்து பார்த்துருப்போம். போக முடியலனாலும் இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். அதை திரும்பியும் வந்து சைல்டுஹுட் ஸ்டேஜை வந்து திரும்பியும் நம்மளுக்கு நினைவில் எடுத்துன்னு வந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பாவை பார்க்கும்போது அதெல்லாம் வந்து எனக்கு பழைய மெமரிஸ் எல்லாம் வந்து திரும்ப கொண்டு வந்த மாதிரியான ஒரு நினைவு.
பாருங்கள், எவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சிட்டு எவ்வளோ ஒரு சுட்டியாக வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கடைசியாக வந்து இறங்கவே மாட்டேன்ட்டா.
கடைசியாக பாப்பா பார்த்தீங்கன்னா
ஆனால் இதை விட்டு இறங்கவே மாட்டேன்ட்டா. வற்புறுத்தி அந்த இடத்த விட்டு வெளியே வர்றதுக்குள்ளே அப்பாடான்னு ஆயிடுச்சு எங்களுக்கு. அழுதுட்டு இது பண்ணிகிட்டே தான் வந்தா. ஐயோ நின்றுச்சேன்னு சொல்லிட்டு அழுக வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவளுக்காக இன்னொரு ரவுண்ட் வேறு பாவம் சுற்றிட்டு இருந்தாங்க அவங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க இன்னொரு ரவுண்டு வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜம்பிங் தான். சரி, இந்த ஜம்பிங்கில் சரி விளையாட விடலாமேன்னு சொல்லிட்டு சரி விளையாடுறதுக்காக முயற்சி பண்ணோம். சரி, பாப்பாவுக்கு இப்போ அந்த ஏஜ் இல்லைன்றதுக்காக சரி நாங்கள் சும்மா நிற்க வச்சுட்டு அப்படியே சரி விளையாட்டு காமிச்சிட்டு பாருங்க.
பார்த்துட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவுக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு நல்ல வளர்ந்த பையன் பாருங்கள், விளையாடிட்டு கீழே ஜம்ப் பண்ணிட்டு விழுறத பார்த்துட்டு அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. நம்ம பாப்பா விழுந்து விழுந்து சிரித்து ரொம்பவே டயர்டே ஆயிட்டாங்க. சொல்லப்போனால் இந்த தேர் திருவிழாவுக்கு போயிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணி சுத்தமாக வந்து ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா வந்தாச்சு. சரி, இதெல்லாம் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சரி, அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்படியே ரசித்து பார்த்துட்டு ரொம்பவே வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மாதிரியான விளையாட்டு இதை பார்க்கறதுக்காகவே வந்து ஒரு சிலர்லாம் வந்து வருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு மூமெண்ட்ஸ் வந்து இதில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச அந்த ட்ரெயினில் போகிறதுனாவே வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த மூமெண்ட்ஸை வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெயின் வந்து இங்கே வந்துருந்துச்சு. சரி, நம்ம உண்மையாகவே அந்த உண்மையான ட்ரெயின்லேயே வந்து போனதுனால, பயணம் பண்ணதுனால வந்து இந்த ட்ரெயின் நமக்கு தேவைப்படல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை சிங்கில் இறங்கிட்டோம். பச்சை சிங்கில் பார்த்தீங்கன்னாவே பொம்மைங்க தான் வந்து நிறைய வந்துருந்துச்சு. அதுலேயும் இந்த பார்க்கறதுக்கு இந்த கிளி பொம்மை ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் உண்மையான கிளியே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்ததெல்லாம் பாருங்கள், கோன் ஐஸாக குச்சியில் எவ்வளோ ஒரு இதாக வந்து எடுத்து சாப்பிட்டுருக்குறான்னு சொல்லிட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா பார்த்தீங்கன்னா அவள் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே வந்து ஐஸ்கிரீம் மட்டும்தான் இருந்துச்சு. அப்படியே டாய்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சின்ன சின்ன மூமெண்ட்ஸோட
சின்ன சின்ன அழகான மூமெண்ட்ஸோட இந்த தேர் திருவிழா வந்து நிறைவடைஞ்சிச்சு.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.